ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நமஸ்காரம் அனைவருக்கும். இன்றைக்கு இந்த முக்திகோபனிஷத்தோட கடைசி பாகம் நம்ம முன்னாடி பார்த்தோம். மனுஷனுக்கு வந்து அந்த இம்ப்ரெஷன்ஸ் சப்கான்ஷியஸ் மைண்டில் எப்படி ரெக்கார்ட் ஆகுது அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் எடுத்த பல பிறவிகளில் இந்த ஒவ்வொரு சம்பவங்களும் சரி, அதோட விளைவுகளும் சரி, அது வந்து நம்மளுடைய ஆழ்ந்த மனசில் பதிகிறது. நல்ல சம்பவங்கள் நல்ல விளைவுகளாக இருந்ததுன்னா அது நமக்குள்ளே நம்ம ஆத்ம பலம், தைரிய பலம் அதை வளர்க்குறது. கெட்ட சம்பவங்கள், கெட்ட செயல்கள், அது நம்ம சந்திக்கும் போது நமக்குள்ள அந்த கெட்ட குணங்கள், கோபம், வெறுப்பு, வேதனை, பயம், பழிவாங்குறோம், இது மாதிரி கெட்டது நமக்குள்ள அந்த இம்ப்ரெஷன்ஸாக நம்ம ஆழ்ந்த மனசில் பதிஞ்சிடுறது. ஸோ இதோட செயல்கள் என்னாகும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்துட்டு ஒவ்வொரு சம்பவம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கும்போது ஏற்கனவே சந்தித்த அந்த சம்பவங்களின் விளைவு தான் நம்மளுடைய மனசில், ஆழ்ந்த மனசில் அது இம்ப்ரெஷன்ஸ் மூலியமாக நம்மளுக்கு வந்து குணங்களாக இருக்கிறது. அந்த குணங்களை வந்து மாற்றணும் அப்படின்னா அந்த இம்ப்ரெஷன்ஸை நம்ம கெட்டதை முதல்ல அழிக்கணும். அதை நம்ம பார்த்தோம். இப்போ ராமர் வந்து அனுமாருக்கு சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, latent impressions is that unexamined grasping of objects by persistent imagination அப்படின்றார். ஸோ நமக்குள்ள அந்த லேட்டன்ட், அந்த உள்பக்கம் ஆழ்ந்த மனசில் இருக்கிற அந்த இம்ப்ரெஷன்ஸ் எல்லாமே அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற சம்பவங்கிறதுனால நமக்குள்ளே அந்த தோல்விகள் ஏற்படும் போதோ, தவறுகள் ஏற்படும் போதோ, அதாவது இழப்புகள் ஏற்படும் போதோ நமக்குள்ள அந்த விதமான பயம், சோகம், வேதனை இதெல்லாம் நம்ம மனசில் அந்த இம்ப்ரெஷன்ஸ்லாம் எதனால் ஏற்படுறது அப்படின்னா நம்மளுடைய இமேஜினேஷன் சொல்கிறாரு. சரி, நம்ம பிறக்கும்போது எதுவும் கொண்டு வரல, போகும்போது எதுவும் கொண்டு போகல. ஆனாலும் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவத்திலையும் சரி அதோட விளைவுகள் நம்மளை தாக்குது. நம்ம செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி அடைஞ்சால் சந்தோஷம், அடுத்தடுத்து வெற்றி அடைஞ்சால் அந்த சந்தோஷத்தோடு சேர்த்து கர்வமும் வருது. அதே மாதிரி தோல்விகள் சந்திக்கும் போது வேதனை ஏற்படுறது.
அடுத்தடுத்த தோல்விகள் சந்திக்கும் போது நமக்குள்ள ஒரு டிஜெக்ஷன், மன வருத்தம், அவநம்பிக்கை, நம்ம மேலே நம்மளுக்கே நம்பிக்கை போய், இந்த மாதிரி குணங்கள், இந்த மாதிரி அந்த அவநம்பிக்கைகள்லாம் அதுலேருந்து பார்த்தோம்னா அது விதமான குணங்கள். ஸோ நம்ம எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, நம்ம வந்து தயங்குவோம். ஐயோ நம்ம வெற்றி அடைய முடியுமோ, நம்மளால் முடியுமோ, நம்மளால் முடியாதோ, இந்த மாதிரி ஒரு சிந்தனை நமக்குள்ள வருதுன்னா அதுக்கு காரணம் என்ன, முன்னால் நம்ம சந்தித்த சம்பவத்தின் விளைவுகள் நம்மளோட ஆழ்ந்த மனசில் இம்ப்ரெஷன்ஸாக இருக்குது. ஸோ அந்த இம்ப்ரெஷன்ஸோட விளைவுகள் தான் நமக்குள்ள ஒரு இமேஜினேஷன் உண்டு பண்ணுறது. இப்போ நான் சந்திக்கும் போது தோல்வி அடைஞ்சிடணும் என்ற ஒரு இமேஜினேஷன். அதுக்கு என்ன சொல்கிறது, what one brings into being through intense dispassion by oneself is realised quickly devoid of opposite impressions. அதனால் நம்ம வந்து அந்த இமேஜினேஷன்ஸ் வச்சுக்கூடாது. ஏற்கனவே நடந்து முடிஞ்ச சம்பவம் முடிஞ்சு போச்சு, அதோட விளைவுகளும் முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்து சந்திக்க போகும்போது அந்த இமேஜினேஷன் வச்சு போனோம் அப்படின்னா அடுத்து நம்ம செய்யக்கூடிய செயல்களும் தவறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், நாம் டிஸ்பேஷன்னா பற்றற்ற நிலையில் இந்த நேரத்தில் நான் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே வந்து பற்றற்ற நிலையில், that is அதோட விளைவுகள் என்ன ஆகும், எனக்கு அதை பற்றி எந்த விதமான கவலை கிடையாது. நான் இந்த நேரம் செய்ய வேண்டிய கடமையை பரிபூர்ணமாக ஆத்மார்த்தமாக எந்த ஒரு பிரதிபலன் எதிர்பார்க்காம பழசு எதுவும் நினைக்காம என் முழு முயற்சியோட அது நான் வந்து ஆத்மார்த்தமாக முழு ஈடுபாடோடு செயல்படுத்தணும் என்ற ஒரு இதோட விளைவுகள் பற்றி எனக்கு எந்த விதமான கவலைகள் இல்லை அனும்போது அந்த பற்றுன்றது போகணும். அது போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஏற்கனவே இருந்த அந்த இம்ப்ரெஷன்ஸ்ன்றது வந்து நம்மளை தாக்காமல் தடுக்கப்படும். ஸோ நம்ம வந்து இந்த தடுக்கப்படுறது, தாக்காமல் தடுக்கப்படுற அந்த பற்றற்ற ஒரு சிந்தனை ஏற்ற நிலையில் நாம் செயல்பட ஆரம்பிக்கும் போது இந்த ஒரு இம்ப்ரெஷன், ஒரு டிவைன் இம்ப்ரெஷன் வந்து அந்த பழச நெகட்டிவ் இம்ப்ரெஷன்ஸை வந்து ஓவரைட் பண்ணும். அதே ஒரு ரெக்கார்ட் பண்ண கேசட் இருக்குது, அது திருப்பி நம்ம ரீ ரெக்கார்ட் பண்ணோம்னா பழசு அழிஞ்சிடுற மாதிரி நம்ம அந்த பற்றற்ற நிலையில் நம்மளுடைய சிந்தனைகளோட நம்ம செய்யக்கூடிய கடமைகளை முழுமையாக ஈடுபடும் போது என்ன ஆகுதுன்னா அந்த பழைய அந்த சம்பவங்கள் சரி, பழைய அந்த கசப்பானது, அது தோல்வி அடைஞ்ச விஷயங்கள் பற்றி பார்த்தோம் அப்படின்னா அது நம்மளை தாக்காமல் நம்ம தடுக்கப்படுறோம். அதுதான் எந்த காரியம் செஞ்சாலும் சரி பற்றற்ற நிலையில் செய்யணும்னு சொல்கிறது. அது செய்கிறது மூலிமா நம்ம பழைய இம்ப்ரெஷன்ஸ் எல்லாம் நம்மளை தாக்காது. ரெண்டாவது அந்த பழைய இம்ப்ரெஷன்ஸ், நெகட்டிவ் இம்ப்ரெஷன்ஸ் எல்லாம் இது மூலிமா அழிக்காததுக்கான ஏற்பாடு நம்ம செயல்படுறோம்.
Influenced by impressions, a person looks upon those things as reality by the peculiarity of the impressions. The ignorant person sees the spirit wrongly, though it does not lose its own nature. So என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து எந்த வகையில் அந்த இம்ப்ரெஷன்ஸை நம்மளை வந்து இப்போ இந்த செகண்ட் நான் பற்றற்ற நிலையில் வந்து ஒரு செயல் செஞ்சு வெற்றி அடைகிறேன்னா இது என் ஆழ்ந்த மனசில் பதியிறது. ஸோ இது வந்து நம்ம உணரணும். ஓ, இது வரைக்கும் எனக்குள்ளே அந்த பயம், வேதனை, வெறுப்பு இதெல்லாம் காரணம் என்ன, எனக்குள்ளே அந்த பழைய இம்ப்ரெஷன்ஸ், கசப்பான நெகட்டிவ் இம்ப்ரெஷன்ஸ் இருந்ததுக்கு காரணம் தான். இனிமேல் நான் வந்து பற்றற்ற நிலை செயல்படும் தான் அது எனக்கு வெற்றி ஒண்டி தருது இல்லாமல் என்னுடைய பழைய இம்ப்ரெஷன்ஸ்லாம் அழிச்சுட்டு வர்றதுன்ற உணர்வோடு நம்ம செயல்படணும். ஏன்னா இந்த பற்றற்ற நிலை நம்ம செய்கிறதோ பற்று வச்சு செய்கிறதோ எதுவுமே சரி, நம்மளுடைய ஆத்மா தாக்காது. ஆத்மா வந்து பியூர். பட் நம்ம மனசு தான். நம்ம மனசு எவ்வளோக்கு எவ்வளோ தூய்மைப்படுத்த ஆரம்பிக்கிறோமோ அப்போ என்ன ஆகும்னா, நம்ம கடமைகளை பரிபூர்ணமாக செய்யும்போது அந்த கர்மாக்கள் நிவர்த்தி ஆகும்போது நம்ம ஆத்மா வந்து பரிபூர்ணமாக லிபரேட் ஆகுது. அது வந்து இந்த கர்மா எப்போ கழிய ஆரம்பிக்குதோ தன்னை சுற்றி இருக்கிற அந்த பாண்டேஜ் போகும்போது ஆத்மா பரமாத்மா மெர்ஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதுதான் மோட்ச நிலை அடையக்கூடியது. ஸோ ஆத்மா வந்து பரமாத்மாவில் கலக்கணும் அப்படின்னா இந்த பந்தங்கள், இந்த கார்மிக் லேயர்ஸ் இது வந்து போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி நம்ம மனசை தூய்மைப்படுத்துறது. நம்ம மனசில் இருக்கிற அந்த ஆழ்ந்த மனசில் இருக்கிற அந்த கசப்பான இம்ப்ரெஷன்ஸ் எல்லாத்தையும் அழிக்கணும் அப்படின்னு. சரி, ஆனால் இம்பியூர் இம்ப்ரெஷன்ஸ் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இம்பியூர் இம்ப்ரெஷன்ஸ் என்ன? ஆசை, பேராசை, கோபம், வெறுப்பு, இதெல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இம்பியூர் இம்ப்ரெஷன்ஸ் நம்ம ஆழ்ந்த மனசில் பதிஞ்சிருக்கு. இதை என்ன பண்ணணும்னா நம்மளை வந்து இன்னும் மேலே பற்றுக்கு வழிகாட்டும். நான் வந்து ஆசைப்படும் போது அந்த ஆசையை அடையணும்னு நினைக்கும் போது என்ன ஆகுதுன்னா மனசு முழுக்க அது மேலே தவிக்குது. அது மேலே ஈடுபாடோடு பற்றோடு செயல்பட ஆரம்பிக்கிறோம் அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக. ஸோ அது வந்து பைண்டிங் கொடுக்கும். அதே பற்றற்ற நிலையை நம்ம செய்யும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம அதே கடமையை செய்வோம். ஆனால் பற்று இல்லாத செய்யும்போது என்னென்னா நம்மளுக்கு அந்த கர்மா கழியிறது. அந்த லாப நஷ்டங்கள் பற்றி நமக்கு கவலை கிடையாது. ஏன்னா நஷ்டம்ன்றது அப்போ வராது. பற்றற்ற நிலையில் முழுமையாக ஆத்மார்த்தமாக செயல்படும் போது இந்த கடமையை நான் பரிபூர்ணமாக செய்யணும், அவருக்கு சரணடைகிற மாதிரி, அவருக்கு அர்ப்பணம் பண்ணுற மாதிரி நான் செய்யணும், பகவத்கீதை சொல்கிற மாதிரி செய்யும்போது என்ன ஆகுதுன்னா அது பலன் வெற்றிகரமாக இருக்கும். ஆனால் வெற்றி அது மாதிரியும் நமக்கு பற்று வராமல் இருக்கிற நிலையில பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இது நம்மளுக்கு வந்து கர்மாவை கழித்து ரீபர்த் இல்லாத நிலையை கொண்டு வரும்.
The <clears throat> impure is solid ignorance and ego causes rebirth. So அதான் சொல்கிறது, கோபம், வெறுப்பு, யாராவது நம்மளை வந்து நம்ம ஆசையை நிறைவேற்றுறதுக்கான முயற்சி பண்ணும்போது அந்த ஆசையை தடுக்கிற மாதிரி யாராவது வந்தாங்கன்னா அவங்க மேலே பழிவாங்கிற உணர்வு, அவங்க மேலே கோபம், அவங்க மேலே வெறுப்பு ஏற்படும் போது என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு ஈகோ என்ற அகம் ஏற்படுறது. அகம் வரும்போது ஆட்டோமேட்டிக் கர்மா ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடுறது. ஆனால் எந்த ஒரு காரியமும் செய்யும்போதும் ஒரு ரெஸ்ட்ஃபுல் ஸ்டேட்டில் செய்யணுன்றார். ரெஸ்ட்ஃபுல் இன் சென்ஸ் அமைதியான நிலையில், பற்றற்ற நிலையில். அந்த பற்றற்ற நிலையில் செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, அது வந்து ஒரு ரோஸ்டட் சீடுன்றார். ரோஸ்டட் சீடுனா ஒரு விதை இருக்குது. அந்த விதை நல்ல விதையாக இருந்ததுன்னா வச்சோம்னா அது மரமாக வரும். அதுலேருந்து சரியாக வந்து மரமாக வரும். ஆனால் நம்ம வளர்க்குற அந்த நெகட்டிவ் இம்ப்ரெஷன்ஸ்ன்ற அந்த மரத்தை வளர்க்குறதுக்கான அந்த விதை இருக்குது இல்லையா, அந்த விதை போட்டு நமக்குள்ளே அந்த நெகட்டிவ் இம்ப்ரெஷன்ஸ் வளர்க்குறோம் அப்படின்னா அந்த விதையை பற்றற்ற நிலையில், அமைதியான நிலையில், ரெஸ்ட்ஃபுல் ஸ்டேட்டில் போனோம் நம்ம மனசை செயல்பட ஆரம்பிக்கும் போது அந்த விதை வந்து அப்படியே ரோஸ்ட் ஆகிடும், கருகிடும். ஒரு விதை கருகிடுச்சுன்னா அதாவது மரம் வராது இல்லையா? ஸோ கெட்டது திருப்பி வராமல் தடுக்கிறதுக்கான ஏற்பாடு முடியும். So can the inner light be sought with chewing the cud of many shastras uselessly? So இந்த ஒரு முயற்சி, நான் பற்றற்ற நிலையில் செயல்பட ஆரம்பிக்கும் போது என்னுடைய நெகட்டிவ் இம்ப்ரெஷன்ஸ்லாம் அழிஞ்சிட்டு வர்றது. இந்த நேரத்தில், இந்த செகண்ட்லேருந்து செய்யக்கூடிய செயல் ஒரு புதுசாக நான் ரீரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், பழசெல்லாம் அழிச்சிட்டு இருக்கேன், அந்த உணர்வோடு செயல்படணும். அந்த உணர்வு இல்லாமல் நான் வந்து எத்தனை சாஸ்திரங்கள் படித்தாலும், எத்தனை வேதங்களை படித்தாலும், என்னென்ன உபநிஷத்தை படித்தாலும் அதை அர்த்தத்தை படிக்கிறது வேறு, அது ஆத்மா தான் நம்ம வாழ்க்கையில் அதை வந்து பின்பற்றுறது வேறு. ஸோ சும்மா படிச்சுட்டு எனக்கு எல்லாம் தெரியும் சொன்னால் அது யூஸ்லெஸ். அதை வாழ்க்கையில் பின்பற்றி அதை செயல்படுத்தும் போது தான் அதோடைய விளைவு ஏற்படும். இதெல்லாம் சும்மா படித்து என்ன யூஸ் அப்படின்றாரு. One who remains alone, giving up perception as well as non-perception, is himself the Brahman. So அந்த பிரம்ம நிலை அடையணும் அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா, நம்ம எல்லா கடமையும் செய்யணும், ஆத்மார்த்தமாக செய்யணும், முழு ஈடுபாடோடு செய்யணும், அதை பற்று இல்லாமல் செய்யணும். அது லாபம் வந்தாலும் ஓகே, நஷ்டம் வந்தாலும் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. நம்ம செய்ய வேண்டிய செயலைன்னா இந்த செகண்ட் எனக்கு கடவுள் கொடுத்த கட்டளை, அந்த கட்டளையை நான் ஆத்மார்த்தமாக நிறைவேற்றணும், அது அவருக்கே அர்ப்பணம் பண்ணணும். அந்த உணர்வோடு பர்செப்ஷன் நான் பர்செப்ஷன் அப்படின்னு அர்த்தம். இது இப்படி செய்யலாம் அப்படி செய்யலான்றாரு, எதுவுமே செய்ய வேண்டாம். இந்த ரெண்டு சிந்தனையும் இல்லாத நிலையில் நம்ம முழுசாக ஈடுபாடோடு செயல்படும் போது நம்ம அந்த பிரம்ம நிலையை அடைய முடியுன்றது.
The person cannot know Brahman by merely learning the four Vedas and Shastras. So நம்ம சாஸ்திராஸ் வேதாஸ் படிக்கிறது மூலிமா நம்ம பிரம்மன் என்னன்றது தெரிஞ்சுக்க முடியாது, பிரம்ம நிலையை அடைய முடியாதுன்றார். The body is very impure, the soul is pure. When one knows the difference, what purification need to be prescribed? So இந்த உடல்ன்றது அழியக்கூடியது, ஆனால் ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. ஆத்மா புனிதமானது, பியூர்ன்றது. இந்த பாடின்றது இம்பியூர், அழிஞ்சுட்டே இருக்குது. ஸோ எப்போ நான் ஆத்மான்றது உணர்றேன், இந்த ஆத்மா எதை நோக்கி போகணும், பரமாத்மா நோக்கி போகணும் அப்படின்போது ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் நடுவில் இருக்கிறது கார்மிக் லேயர்ஸ், கார்மிக் பந்தனம். அந்த கர்மாவை கழிக்கணும்னா எதை பயன்படுத்தணும்? நம்ம மனசை பயன்படுத்தணும், நம்ம அறிவை பயன்படுத்தணும். அந்த மனசு அறிவை தூய்மையான நிலையில் நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம் போது என்ன ஆகுதுன்னா, இந்த கர்ம கழிஞ்சின அதுவும் பற்றற்ற நிலையை செய்யும் போது இந்த கடமைகள், இந்த பிறவி நான் ஏன் எடுத்திருக்கேன்னா இந்த கார்மிக் பந்தனம், இந்த கார்மிக் லேயர்ஸ் இருக்குது. இது எதை பிரிக்குதுன்னா இந்த ஆத்மாவும் பரமாத்மாவுக்கும் பிரிக்கிறது இந்த கார்மிக் லேயர்ஸு. இந்த கார்மிக் லேயர்ஸை நான் கழிக்கணும் அப்படின்னா என் மனசை தூய்மைப்படுத்தி பற்றுடன் செயல்படுத்தணும். நான் இதை கழிக்கிறதுக்கு இந்த உடல் தேவை. ஆனால் அந்த உடல்ல இருந்து அந்த மனசு அறிவை பயன்படுத்தி பற்றற்ற நிலையில் நம்ம செய்யக்கூடிய அந்த பிறவியில் செய்யக்கூடிய கடமைகள் எல்லாமே வந்து ஆத்மாத்தை முழு ஈடுபாடோடு செயல்பட்டு பற்று இல்லாமல் செயல்படும் போது என்ன ஆகுதுன்னா, நம்ம செய்யக்கூடிய கடமைகள் எல்லாமே அவருக்கு அர்ப்பணம் பண்ணும்போது அந்த கர்மா கழிஞ்சுட்டே கழிஞ்சுட்டே வர ஆரம்பிக்கும் போதுன்னா இந்த ஆத்மாவுக்கு அந்த பிரிவு விலகி பரமாத்மாவில் கலக்கிறது. அதான் மோட்ச பாதைன்னு சொல்கிறாங்க. Bondage is impression, moksha is the destruction. So மோட்சம் அடையணும் அப்படின்னா இந்த பாண்டேஜ் அந்த கார்மிக் பாண்டேஜை உடைக்கணும், அழிக்கணும். அதை அழிக்கிறது மூலியமாக நம்ம மோட்சம் கிடைக்கும். ஸோ நம்ம இந்த மோட்சம் அடையணுன்ற ஒரு ஆசை கூட இருக்கக்கூடாதுன்றார். ஸோ அந்த மோட்சம் அடையணும் ஆசை போது என்னன்னா அதுவும் பற்றாருது. ஸோ நான் இந்த செயல் செஞ்சால் எனக்கு மோட்சம் கிடைக்கும், இந்த செயல் செஞ்சால் எனக்கு பாவம் வரும், எந்த சிந்தனையும் வரக்கூடாது. நம்ம செய்ய வேண்டிய கடமை ஆத்மார்த்தமாக பற்று இல்லாமல் பண்ணணும். நான் இது பண்ணால் மோட்சம் வரும் அந்த சிந்தனை கூட இருக்கக்கூடாதுன்றார். ஏன்னா அதுவும் பற்றாயிடுறது, அது கர்மா ஆகிடும். Give up mental impressions of objects and cultivate pure impressions like friendship. Then discarding even these while acting according to them, putting down all desires, have only the impression of consciousness. Give up these two along with mind and intellect, concentrate only on it. So இதெல்லாம் நம்ம வந்து நம்ம அந்த பற்றற்ற நிலையில் நம்ம மனசை கொண்டு போனோம்னா ஒரே வழி ஆத்ம ஞானம்.
ஆத்மாவை பரமாத்மா கிட்ட கொண்டு போகக்கூடிய வழியான தியானம், சமாதி தியானம். எப்பயுமே என்னை நினச்சின்று என்கிட்ட வா, என்னை நெருங்கி நெருங்கி என்கிட்ட எப்போ நெருங்க ஆரம்பிக்கிறியோ, இந்த மனசு இருக்கு இல்லையா, இந்த புத்தி இங்கே வந்து சகசார சக்கராவில் இருக்குன்னா அந்த புத்தியை வந்து அநாத சக்கராவில் இருக்கிற ஆத்மாவில் கொண்டு வந்து, ஆத்மா வந்து ஆத்மலிங்கம் இருக்குது, ஜோதி இருக்கு இல்லையா, அந்த ஆத்ம ஜோதி. ஸோ அதுதான் வந்து சொல்லுவாள், ஆத்மா எந்த வடிவத்தில் இருக்குன்னா ஜோதி வடிவத்தில் இருக்குது. அந்த ஜோதி பார்த்தோன்னா கோல்டன் ஃப்ளேம்குள்ளே நடுவில் லிங்க வடிவத்தில் இருக்குது, அதான் ஆத்மலிங்கம் சொல்லுவாங்க. ஸோ நம்ம புத்தியை கொண்டு வந்து நம்ம மனசு, புத்தி, ஆத்மா மூணுத்தையும் கொண்டு வந்து ஆத்மலிங்கத்தை கலந்தோம் அப்படின்னா, அந்த ஆத்மலிங்கம் அப்படின்னா அது ஒரு லிஃப்ட்டு போல், அது கருவி. இந்த உள்ளே இறங்கிட்டு நம்ம ஓம் சொல்ல ஆரம்பிக்கும் போது அந்த லிஃப்ட்டு உள்ளே போக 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 ஆரம்பிக்கும், உள்ளே ஆழ்ந்த நிலைக்கு போக ஆரம்பிக்கும். புத்தியும் மனசையும் நம்மளுடைய ஆத்மாவையும் அந்த ஆழ்ந்த நிலைக்கு போக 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 என்ன ஆகும் அப்படின்னா மனசு தூய்மை அடையும். அந்த மனசு தூய்மை அடையும் போது மனசு பற்றற்ற நிலை அடைய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம பரமாத்மா நிலைக்கு போக ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். சமாதி தியானத்தில் அது ஆனந்தமய கோசா கிட்ட நெருங்க நெருங்க ஆரம்பிக்கும் போதுன்னா மனசு ஒருநிலைப்படும், மனசு பற்றற்ற நிலை ஏற்படும், மனசில் இருக்கிற ஆசை, கோபம், வெறுப்பு எல்லாம் விலக ஆரம்பிக்கும். அப்போ விலக ஆரம்பிக்கும் போது நம்ம செய்யக்கூடிய கடமைகளை பற்றில்லாத நிலையை நம்ம செய்ய முடியும்ன்றது. ஸோ என்னை நோக்கி நீ வா, என்னை நோக்கி நீ வர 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 என்னாகும், என்னுடைய அந்த கடாட்சம், என்னுடைய ஆறா, உன்னுடைய ஆறா டெவலப் ஆகும். அது என்ன பண்ணுன்னா உன்னுடைய மனசை தெய்வத்தன்மையில் வைக்கும்போது என்னென்னா அரக்கத்தன்மை அழியும், நீ வந்து தூய்மையான வழியில் போக ஆரம்பிப்ப. ஸோ எல்லாத்தையுமே உன்னுடைய எப்போ என்னை நோக்கி நீ வர ஆரம்பிக்கிறியோ என்ன ஆகும் அப்படின்னா உன்னுடைய கர்மா கழியறதுக்கான பாதையான பற்றற்ற நிலை கர்மா கழிய ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் உன்னுடைய ஆழ்ந்த மனசில் இருக்கிற அந்த நெகட்டிவ் இம்ப்ரெஷன்ஸ் எல்லாமே வந்து கரைய ஆரம்பிச்சிடும், எல்லாமே அழிஞ்சிடும். எல்லாமே அழிய உள்ள நீ போக போக டீப்பில் உள்ளே போக போக மனசு இந்த தூய்மை அடைஞ்சிட்டே வரும்போது என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆழ்ந்த மனசில் இருக்கிற இம்ப்ரெஷன்ஸ் எல்லாம் கரைஞ்சிட்டே வரும். அந்த கரையை ஆரம்பிக்கும் போது என்னென்னா மனசு பக்குவம் அடையும், தெளிவடையும். நீ செய்யக்கூடிய கடமைகளில் எல்லாமே வந்து பரிபூர்ணமாக செய்வே, பற்றற்ற நிலையை செய்வே, அது மூலியமாக கர்மாக்களை கழிச்சுட்டே வருவேன். ஸோ இதை செயல்படணும்னா நீ என்னை நோக்கி வா, சமாதி நிலைக்கு வா, எப்பயுமே என்னை நினச்சிட்டு எல்லா கடமையும் செய்ய. So contemplate me as a devoid of sound, touch, form, taste, smell, eternal, indestructible, without name and family, destroying all suffering, the nature of vision, the one syllable Om, unsparing the omnipresent, unique, without bondage, forward, across, above, below, I fill every place. Unborn, ageless, shining by myself, I am not the cause, not effect. Ever contented when the body dies away, give up the state of Jivan Mukta, one enters the Videha Mukta. என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பவுமே என்ன நினச்சிட்டே இரு. நீ எதை சவுண்டு, டச், ஃபார்ம், டேஸ்ட் எது எதுவுமே சரி, எல்லாமே நீ சந்திச்சுன்னு இருப்ப, எல்லாரோடையும் பேசின்னு இருப்ப, எல்லாரோடையும் அந்த உணர்வுகள் நடந்து இருக்கும். டச் உணர்வுகள், சவுண்டு உணர்வுகள், டேஸ்ட் உணர்வுகள், வாசனை எல்லாமே இருக்கும். ஆனால் எல்லாமே உனக்கு தெரியும். ஆனால் எது மேலேயும் பற்று இல்லாமல் இருக்கும் எல்லாம். ஏன்னா இது வந்து இந்த செகண்டில் நான் சந்திக்கக்கூடிய கடமையில் ஒரு பார்ட்டாக இருக்குது. இதை நான் கடமையாக நினைக்காம எந்நேரம் மனசுக்குள்ளே ஓம் என்ற பிரணவ நாமத்தை சொல்லிட்டு என்னை தியானிச்சுட்டு எல்லா கடமைகளையும் செய்யும். எந்த கடமையும் விடக்கூடாது. ஸோ நான் வந்து கடவுள் நோக்கி போகிறேன், சன்னியாசம் எடுத்துகிட்டு மயமால கடமை வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் விட்டுட்டு மனைவி குழந்தைகள்லாம் அம்மாவை விட்டுட்டு போகிறது தான் அது கர்மா ஆட் ஆகும். அப்படி கிடையாது. இந்த கடமைகள்லாம் பரிபூர்ணமாக செய்யணும். சம்சார வாழ்க்கை நம்ம செய்யக்கூடிய கடமை பரிபூர்ணமாக செய்யணும். அது எக்காரணத்துக்கு கொண்டும் விடக்கூடாது. விட்டால் கடமை உனக்கு கர்மா ஆட் ஆகும். ஆனால் இதெல்லாமே செய்யும்போது ஓம் என்ற பிரணவநாமத்தை எனக்குள்ள நினச்சிட்டு, என்ன நினச்சிட்டு, என்ன தியானத்தை பண்ணிட்டு இந்த கடமைகள் செய்யும்போது எல்லாமே எனக்கு அர்ப்பணம் பண்ணேன். கடமையை செய்ய பலனை பார்க்காத. அப்படி செய்ய செய்ய ஆரம்பிக்கும் போது கர்மா கழியும் போது இந்த உடலில் இந்த ஆத்மா பிரியும் போது நம்ம வந்து ஜீவன் முக்தி அடையிறது, விதேக முக்தி, மறுபிறவில அதெல்லாம் முக்தி நம்ம அடைய முடியும். ஸோ இந்த நிலை அடையிறது தான் இந்த முக்திகோபனிஷத்தில் சொல்லப்பட்ட இந்த கருத்துக்கள். இந்த ராமர் வந்து ஹனுமானுக்கு முக்திக்கு என்ன வழி என்ற வழிமுறையை எப்படி நமக்குள்ளே இருக்கிற அந்த இம்ப்ரெஷன்ஸ் எல்லாத்தையும் ஆழ்ந்த மனசில் களையணும். அது எப்போ முடியும்னா கடவுள் தெய்வ தியானத்தில் இருக்கும்போது முடியுன்றதை இது மூலிமா முக்தின்றது எல்லாராலையும் அடைய முடியும். சம்சார வாழ்க்கையில் இருக்கிற மனுஷன் ஒவ்வொருத்தராலும் முக்தி அடைய முடியுன்றது வந்து எப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய கடமைகளை எதுவுமே தவறக்கூடாது. பிறப்பிலே இருக்கிற வரைக்கும் நம்ம பிறந்ததே எதுக்கு அப்படின்னா, நான் இந்த குடும்பத்தில் பிறந்திருக்கேன் அப்படின்னா அது என் கடமை, என் பூர்வ ஜென்ம கர்மாவை பொறுத்து தான் நான் எடுக்கிற பிறவிக்கு, இந்த குடும்பத்தில் இருக்கிற பிறவி காரணம். அதில் நான் சந்திக்கக்கூடிய கசப்பான சம்பவங்கள், அந்த உறவுகள்னால் ஏற்படக்கூடிய பிரச்சனை எல்லாமே வந்து என் கர்மா கழிக்கிறது தான் இருக்குது. இது நம்ம உணராமல் விட்டோம் அப்படின்னா அதை சந்திக்கும் போது ஏற்படக்கூடிய அந்த கசப்பான சம்பவங்கள் நமக்கு இன்னும் கர்மா ஆட் பண்ணிகிட்டே போகும். இந்த முக்திகோபனிஷத்து என்ன சொல்கிறதுன்னா, ஏற்கனவே கொண்ட அந்த இம்ப்ரெஷன் நமக்குள்ளே இருக்குது. நாம் உணர வேண்டியது, இந்த செகண்டில் நான் சந்திக்கும் போது சந்திக்கக்கூடிய அந்த கசப்பை நான் வந்து கழிக்கணும் அப்படின்னா ஆத்ம தியானத்தை நான் கடவுளை சரணடைஞ்சு நான் அந்த காரத்தை பற்றற்ற நிலையில் நான் செயல்படுத்தணும்.
அதுதான் நம்ம பகவத்கீதையில் உபனிஷத்தில் எல்லாத்தையும் சொல்லப்படுறது என்னென்னா, கர்மாவை கழிக்கிறதுக்கு ஒரே வழி தான். இந்த பிறவி வருத்ததுக்கு காரணம்னா இந்த கர்மாவை கழிக்கணும். அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள், நம்ம உறவுக்கு செய்ய வேண்டிய கடமை, சமாஜத்துக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாமே ஆத்மார்த்தமாக எந்த ஒரு பிரதிபலம் எதிர்பார்க்காம நம்ம செய்யும்போது கர்மா கழிய கழிய ஜீவன் முக்தி அடையும் அப்படின்றது இந்த முக்திகோபனிஷத்துடைய சாராம்சம். இதோட முக்திகோபனிஷத் முடியுது. அனைவருக்கும் நன்றி. ஓம் நம சிவாய.